krishna jayanthi spl இனிப்பு சீடை உடையாமல் எண்ணெயில் போட்டதும் பிரிஞ்சு போகாமல் நல்லா பர்ஃபெக்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்து வெறும் வானிலையில் நல்லா வறுத்துக்கணும். இது மிஷினில் கொடுத்து அரைச்சி சலிச்சு எடுத்த மாவு. நல்லா மணம் வரும்போது அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விட்டுக்கலாம். எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் முக்கால் கப்பு வெல்லம் எடுத்து கால் கப் தண்ணி விட்டு நல்லா உருக்கி எடுத்துக்கணும். பாகு பதம் தேவையில்லை, வெல்லம் உருக்கினா போதும். இதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கணும். வெல்லத்தில் மண் தூசி இருக்கும். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை சூடு பண்ணி எடுத்துக்கணும். வறுத்து வச்ச மாவோட ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு, கொஞ்சமாக உப்பு, சூடு பண்ண எண்ணெய், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு உருக்கி வச்சுருக்க வெல்லத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கணும். மொத்தமாக விட்டு சப்பாத்தி மாவு மாதிரி பிசையக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா மாவு உதிரி உதிரியாக இருக்கிற பக்குவத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கணும். இதுதான் சரியான பக்குவம். இந்த நேரத்தில் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இதை நல்லா அரை மணி நேரம் ஆற விட்டுட்டு மிதமான தீயில பொன்னிறமாக பொரிச்சு எடுத்துக்கலாம். சீடை பண்ணும்போது இந்த மூணு டிப்ஸை பயன்படுத்தி பாருங்கள். சீடை சூப்பராக வரும். ஒன்று, மாவை நல்லா வறுக்கணும். ரெண்டு, உள்ளங்கையில் வச்சு அழுத்தி உருட்டாமல் நுனி விரலையும் லைட்டாக உருட்டணும். மூணு, அரை மணி நேரம் ஆற விடணும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.